குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் வர இது ஒன்ன செஞ்சா போதும். அந்த ஒண்ணு எது அப்படின்னு தான் அந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன சம்பாதிச்சு என்ன புண்ணியங்க, மனுஷனுக்கு கொஞ்சமாவது நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் இருக்கா அப்படின்னு புலம்புறதுதான் பெரிய புலம்பலா இருக்கு இன்னைக்கு. இந்த நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் அப்படிங்கிறது தனியானது கிடையாது. அது மொத்தம், டோட்டல், சிலவற்றின் கூட்டல். இப்ப கூட்டல் கணக்குல வர்ற மொத்தம் மாதிரி கூட்டல் கணக்குல எடுத்த உடனே மொத்தம் வந்துடாது. மேல கூட்டும் எண்கள் ஆடன்ஸ் இருக்கணும், அதை கூட்டணும், அப்பதான் மொத்தம் வரும். அதே மாதிரி குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், சமாதானம்ங்கிற மொத்தம் வரணும்னா உங்க கண்களை ஏறெடுத்து மேல ஆடன்ஸ் என்ன இருக்குன்னு பாக்கணும். எதை ஆடன்ஸா கொண்டு வந்து சேர்க்கறீங்க அப்படின்னு கவனிங்க, கவனிச்சு பாருங்க. குடும்பத்துல குடும்ப தலைவன் அவர் பங்குக்கு டென்ஷன், கோபம், எரிச்சல் இதை கொண்டு வந்து குடும்பத்துக்குள்ள போடுறாருன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி குடும்ப தலைவி அவங்க பங்குக்கு டென்ஷன், கோபம், எரிச்சல் இதெல்லாம் கொண்டு வந்து போடுறாங்க. பிள்ளைங்களும் அவங்கவுங்க பங்குக்கு டென்ஷன், கோபம், எரிச்சல் எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ள போடுறாங்க அப்படின்னா இது எல்லாம் சேர்ந்து பெரிய டென்ஷனா டோட்டலா அப்படியே யுத்த பூமி மாதிரி ஆயிரும் வீடு. இதே இது சிறுதுளி பெருவெள்ளம் மாதிரி சிறு சிறு நிம்மதி பெரும் நிம்மதி ஆயிடுது. சிறு சிறு சந்தோஷம் பெரும் சந்தோஷம், சிறு சிறு சமாதானம் பெரிய சமாதானமா டோட்டலா நமக்கு கிடைக்குது. ஆடன்ஸ் எல்லாம் சேர்றப்ப சம்திங் ஹேப்பன்ஸ் ஆகுது. ஆடன்ஸ் கரெக்டா இருந்துட்டா சேட் அண்ட் வராது. ஒரு முறை ஒரு லேடி இயேசுவோட தலையில விலை உயர்ந்த ஆயில கொண்டு வந்து ஊத்துறாங்க. இதை பார்த்த சிலர் அதை நிறைய பணத்துக்கு வித்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி முறுமுறுக்கிறாங்க. அப்ப இயேசு சொல்றாரு, இவள் தன்னால் இயன்றதை செய்தாள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி நம்மளும் நம்மளால இயன்றதை செய்யணும். theni இயன்ற அளவு தேன் துளிகளை சேர்க்கிறது, அது தேன் கூடு ஆகிறது. தேள் இயன்ற அளவு விஷத்துளிகளை சேர்க்கிறது, விஷக்கொடுக்கு ஆகிறது. உங்க குடும்பம் கூடு ஆகணுமா கொடுக்கு ஆகணுமாங்கிறது எதை நீங்க கொண்டு வந்து சேர்க்கிறீங்களோ அதுல இருக்குது. குடும்பம் தேன்கூடு மாதிரி ஆகணும் அப்படின்னு குடும்பத்துல ஒருத்தர் மட்டும் நினைச்சா போதாது, ஒவ்வொருத்தரும் நினைக்கணும், தன்னால இயன்றதை செய்யணும். எனவே உங்களால் இயன்றதை செய்யுங்கள், இயலாததை கடவுள் பார்த்துக் கொள்வார். விஷக்கொடுக்குகள் தேன்கூடுகளாக என் ஆசீர்வாதங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்.